ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் அங்காளம்மா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நாகதோஷத்துக்கு பரிகாரம் சொல்லியிருந்தேன், என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு. என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்கள் நம் தீண்டாத பாம்புகளை அடித்து கொன்றாலும் இந்த நாகதோஷம் வரும். தீண்டாதன்னா நம்மளை கடிக்க வராமல் வந்துட்டு போகிற பாம்பை சும்மா அடித்தோம்னா கூட நம்மளுக்கு நாகதோஷம் வரும். இன்னொன்று, எக்காரணத்தை கொண்டோ நம்ம வீட்டுக்கிட்டேயோ நம்ம நிலத்துலையோ புத்து கட்டி அந்த நாகப்பாம்பு இருந்துச்சுன்னா அதை நம்ம உடைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து நாகம்மாவை வந்து தெய்வீகமாக வழிபடுறவங்க நம்மெல்லாம். அதனால் புத்தை போய் இடிக்கிறதோ இல்லை அந்த இதெல்லாம் பண்ணுறதோ இடித்து உடைக்கிறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டால் அதில் பலாயிரம் ஜீவராசிகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை போய் நம்ம பாழ்படுத்தக்கூடாது. அப்படி பண்ணாலும் நாகதோஷம் வரும் நம்மளுக்கு. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு காலத்தில் புத்துக்கு போய் பால் ஊற்றி, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் ராகு காலத்தில் பால் ஊற்றி மஞ்சள் குங்குமம் போட்டு அதுக்கு ஒரு முட்டை வச்சு நம்ம மனசார வேண்டிக்கிட்டு வந்தோம்னா நாகதோஷம் கழியும். அதை விட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் வர ராகு காலத்தில் நாக புத்து இருந்தாலும் சரி, இல்லை நாகரது எல்லாம் இது வச்சுருப்பாங்க, விக்கிரகம் வச்சுருப்பாங்க. அதை வச்சு நம்ம ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு செஞ்சோம்னா நாகதோஷம் குறைஞ்சி இது நிவர்த்தி ஆகும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகி அபிஷேகம் ஆராதனையெல்லாம் பண்ணால் நிவர்த்தி ஆகிடும். அடிக்கடிச பாம்பு நம்ம கனவுல வந்துட்டு போகுதுன்னா ஒருவரோட பூர்வ ஜென்மம் கர்மா வினையாக கூட இருக்கும். அதுக்கு நம்ம இந்த பரிகாரம்லாம் பண்ணலாம். பண்ணிக்கிட்டு வந்தோம்னா நாகதோஷம் கழியும். அந்த பரிகாரங்கள் பூஜைகள் செஞ்சு நிவர்த்தி செஞ்ச பிறகு நம் வாழ்க்கை நிச்சயமாக ஒரு சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சரியா? ஏன்னா நம்ம நாகத்தை வந்து நாகம்மா நாகராஜாவாக வழிபடுறவங்க. அதனால் நாகத்தை அடிக்கிறதோ அந்த புத்தெல்லாம் உடைக்கிறதோ அதெல்லாம் செய்யக்கூடாது. மனசார வேண்டிக்கிட்டோம்னா அந்த அம்மா எப்பயுமே நம்மளை கை தூக்கி விடுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்கெலாம் ஒரு இது வரைக்கும் இந்த வாரத்துலேயே ஒரு 6-7 தடவை வந்துட்டு போயிருக்கு நாகம். ஏன்னா நான் அம்மா வச்சு பூஜை பண்ணுறேன், அதனால் வந்துட்டு போகிறாங்க. வந்துட்டு போகிறாங்க. எந்த ரகலையும் குழந்தைங்க இருந்தால் கூட எந்த ரகலையும் பண்ணுறதில்ல. வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க. ரொம்ப அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி விளாண்டாங்கன்னா ஒரு டப்பாவில் பிடிச்சி கொண்டு போய் அம்மா சந்நிதியில் விட்டுட்டு வந்துடுறது. அந்த மாதிரி நம்ம ராகு காலத்தில் இந்த பூஜை பண்ணோம்னா ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பு. இது இன்றைக்கி அம்மாச்சியோட டிப்ஸு. சரியா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதே நடக்கும்.